தொடக்க நிலை முதலீட்டு நிறுவனமான இரண்டு அம் V C, நுகர்வோர் தொழில்நுட்பம், நிதித் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் முப்பது இந்திய ஸ்டார்ட்அப்களை இலக்காகக் கொண்ட இரண்டாவது நிதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பத்து டாலர் மில்லியன் நிதியில் அறுபது விழுக்காடு ஆரம்ப முதலீடுகளுக்கும், நாற்பது விழுக்காடு தொடர்ச்சியான சுற்றுகளுக்கும் ஒதுக்கப்பட்டு, நிறுவனர்களின் அடுத்தடுத்த வளர்ச்சி நிலைகளுக்கு உதவுகிறது. நிறுவனர் கூட்டாளிகளான ஹெர்ஷெல் மேத்தா மற்றும் பிரெண்டன் ரோஜர்ஸ், தனித்துவமான இந்திய வணிகங்களை உருவாக்கும் முதல் தலைமுறை இந்திய நிறுவனர்களை ஆதரிப்பதன் மூலம் "புதிய இந்தியா" வாய்ப்பை மேம்படுத்த நோக்கமாகக் கொண்டுள்ளனர். இந்தியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அலுவலகங்களைக் கொண்ட இரண்டு அம் V C, உலகளாவிய முதலீட்டாளர்களை இந்திய நிறுவனர்களுடன் இணைக்கிறது. இந்த நிறுவனம் முன்னர் அதன் முதல் நிதியின் மூலம் நாற்பத்தேழு ஸ்டார்ட்அப்களில் முதலீடு செய்துள்ளது. NEWME மற்றும் கார்பன் கார்டு போன்ற நிறுவனங்கள் அதன் போர்ட்ஃபோலியோவில் உள்ளன. இந்தியாவின் துடிப்பான நுகர்வோர் சந்தைகளை பயன்படுத்திக் கொள்ள, அவர்களின் அணுகுமுறை இந்திய மற்றும் சர்வதேச நிபுணத்துவத்தை ஒன்றிணைக்கிறது.